அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் அடுத்த முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் எப்படி அமையப் போகிறது? உறுதியாகவே மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சனியின் முழுமையான பெயர்ச்சி முழுமையாக ஏழரை சனி நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் சப்தமத்தில் உச்சபலம் பெறும் ஆண்டாக பார்க்கப்படுகிறது. இப்படி பல கிரகநிலைகளில் ஏற்படும் அதிரடியான மாறுதல்கள் உறுதியாகவே மிக சிறப்பான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க போகிறது. ஏனென்றால் மகர ராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்தை விட்டு விலக போகிறாருங்க மோட்சக்காரகரான கேது. இப்படி பல அதிரடியான மாற்றங்கள் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஆறு கிரகநிலைகள் உச்சபலம் பெறுவதும் கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு அமைவதால் தான் திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களில் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அபரிவிதமாக உங்களை தேடி வரக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. எனவேதான் மகர ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை உறுதியாகவே தவறவிடாமல் மிக சிறப்பானதாகவும் வளர்ச்சி நிறைந்தவையாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாற்றம் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் அற்புதமாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் உறுதியாகவே ராசியின் அதிபதியான சனி பகவானை பொறுத்தவரைக்கும் திருக்கணிதத்தின்படி வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் சகாய சனியாக வலம் வருகிறார். வாக்கிய பஞ்சாகமத்தின்படி பார்த்தாலும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் பாத சனியாக முழுமையாக நிவர்த்தி பெற்று ஏழரை சனி முழுமையாக நிவர்த்தி அடைந்ததற்கான பலனை அற்புதமாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவே ராசியின் அதிபதியான சனியின் அமைப்பு உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு அமோகமான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை மாற்றி கொடுக்க போகிறது. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சனி பகவான் முழுமையாக ஏழரை சனியை நிவர்த்தி அடைவதோடு மட்டுமல்லாது பல அதிரடியான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அற்புதமாக கைகூட போகிறது. இனியாவது பல நல்ல காரியங்கள் சிறப்பாக கைகூடுமா என்றால் நிச்சயமாக உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு பல காரியங்கள் கைகூடும். ஏற்கனவே திருக்கணிதத்தின்படி நிறைந்த நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பில்தான் சனி வலம் வருகிறார். எனவே ஏற்கனவே நல்ல பலன்களையும் முன்னேற்றத்தையும் அதிரடியாக சந்தித்துக் கொண்டிருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு மென்மேலும் வளர்ச்சி பெறக்கூடிய சந்தர்ப்பமும் முழுமையாக சனி வக்ர நிவர்த்தி பெறுவதால் நிறைவாக கிடைக்கப் போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொன் பொருள் சேர்க்கைக்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. புதிய திருப்பங்களை அதிரடியாகவும் தடாலடியாகவும் மேற்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சனி பகவான் மிகவும் அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பதால் புதிய பல திருப்பங்களை சந்திப்பதோடு திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிகர லாபம் உயரும் தருணமாக அதிகரிக்கப் போகிறது. நீங்கள் எதிர்த்த காரியம் அனைத்தையும் சிறப்பாக செய்து முடிக்கும் தருணமாக அமைய போகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொன்பொருள் சேர்க்கை கிடைப்பதோடு மட்டுமல்லாது தங்களுடைய பேரில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பத்தை மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சனி உறுதியாகவே உருவாக்கி கொடுக்கிறார். எனவே மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் அதிரடியாகவும் தடாலடியாகவும் மகர ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் வருடத்தின் துவக்கத்தில் ஆறில் வக்ரம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். மார்ச் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று ஜூன் மாதத்தில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழில் அமர்வதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு கிடைக்கப் போகிறது. இது மகர ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவிலான பொக்கிஷம் நிறைந்த ஒரு அமைப்பாக உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. எனவே மிக பெரிய அளவிலான அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் இந்த தருணத்தில் நிச்சயமாக சந்திக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. எனவே உறுதியாகவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நிச்சயமாக சரியானதாக மாற்றிக்கொண்டால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். ஏனென்றால் ஏழில் குரு என்பது எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் பூர்த்தி செய்வதோடு மட்டுமல்லாது கலஸ்திரஸ்தானம் வலுப்பெறுகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுபகாரியங்கள் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. எனவேதான் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல சந்தர்ப்பங்கள் குரு மற்றும் சனியின் அமைப்பால் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு அமோகமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கும் அற்புதமான தருணமாக உறுதியாகவே மாற்றிக் கொடுக்க போகிறது. எனவே சரியாக மகர ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது இரட்டிப்பு நன்மையையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கும் சிறப்பான அமைப்பாக நிச்சயமாக அமைந்துள்ளது. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக தனஸ்தானத்தில் இருந்து ஜென்மராசிக்குள் நுழைய போகிறார் ராகு. நவம்பர் மாதத்தில் ஜென்மராசிக்குள் நுழைகிறார். அஷ்டமத்தை விட்டு கேது விலகி சப்தமஸ்தானத்தில் குருவுடன் இணைய போகிறாருங்க. நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பில் ஏற்படும் மாறுதல் என்பது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு. அது மட்டுமல்லாது தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்த சூழலில் இந்த வருடத்தின் துவக்கத்தில் நுழைய இருப்பதால் மிக பெரிய அளவில் நல்ல மாற்றம் நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் உறுதியாகவே கைகூட போகிறது. நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது நெருக்கடிகளையும் சிரமங்களையும் தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான பல திருப்பு முனைகளையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. வருடத்தின் துவக்கத்தில் ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாய் விரயத்தில் இருந்தாலும் அதை தொடர்ந்து ஜென்ம ராசியில் வருடத்தின் துவக்கத்திலேயே உச்சபலம் பெறுகிறார். ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை உச்சபலம் பெறுவார். இந்த வருடத்தில் துவக்கத்திலேயே உச்சபலம் பெறுவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாயின் அமைப்பால் அமோகமான நன்மையும் முன்னேற்றமும் மகர ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக கைகூட போகிறது. நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது செவ்வாய் உச்சபலம் பெறுவதோடு மட்டுமல்லாது இந்த வருடத்தில் ஆட்சி பலமும் பெற்று மிகவும் வலுவாக வலம் வருகிறார். எனவே பல மங்களகரமான காரியங்கள் கைகூடும். நான்கு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியான செவ்வாய் உச்சபலம் பெறுவதால் தாய்வழி ஆதரவு நிறைவாக கிடைக்கும். இந்த தருணத்தில் உறவினர்களுக்கிடையே இருக்கக்கூடிய மனக்கசப்பு விலகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவில் அதிரடியான வளர்ச்சியை உருவாக்கி கொள்ளும் நல்ல சிறப்பான ஆண்டாக அமையப் போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் புதிதாக வாகனம், பொன் பொருள் சேர்க்கைக்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக ராசியின் அதிபதியான சனி, ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாய் இந்த இரண்டு கிரகநிலைகளின் அமைப்பால் மகர ராசிக்காரர்களுக்கு அற்புதமாக கைகூடுகிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தில் மற்ற நான்கு கிரகங்களான சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன் என நான்கு கிரகநிலைகளும் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி வலம் வருகின்றன. உச்சபலமும் ஆட்சி பலமும் பெறும்போது நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் ஏற்படுத்தி கொடுப்பதோடு பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் உயர்வையும் அள்ளி கொடுக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் கூட்டுத்தொகை ஒன்றாக வருவதால் சூரியனுடைய ஆளுமை நிறைவாக கிடைப்பதால் மிகப்பெரிய அளவிலான அசாதாரண காரியங்களை கூட எளிதில் செய்து முடிக்க முடியும். ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பொறுப்புகளும் பதவிகளும் உங்களை தேடி வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்ற நான்கு கிரகநிலைகள் துரிதமான மாற்றத்தை ஏற்படுத்துவதால் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் உறுதியாகவே முன்னேற்றம் கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மகர ராசிக்காரர்கள் சனி பெயர்ச்சி துவங்கியவுடன் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ஒரு முறை திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை தரிசித்து வாருங்கள். மிகப்பெரிய அளவில் அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் எவ்விதமான தடையும் சிக்கலும் சிரமமுமின்றி உறுதியாகவே திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையும்.